உங்க வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்கணும்னா தயவு செய்து இந்த விஷயங்களை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. இதுல பல விஷயம் இருக்கு. அதுல மொத விஷயம் என்னன்னா உங்க வருமானம். அதாவது உங்க வருமானத்தை கண்டிப்பா யார்கிட்டையும் சொல்லாதீங்க. யோ, நான் மாசத்துக்கே வெறும் 15,000 ரூபாய் தான் சம்பாதிக்கேன், இதை போய் நான் எவங்கிட்டயாவது சொல்லி அவன் என் வீட்டுல வந்து கொள்ளையா அடிச்சுட்டு போயிட போறான் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா இது குறையா சம்பாதிக்கிறது அதிகமா சம்பாதிக்கிறதுக்கான பிரச்சனை கிடையாது. நீங்க மாசம் 5,000 ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, 5 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, தயவு செய்து எவ்வளவுன்னு மட்டும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. ஏன்னா இப்ப உதாரணத்துக்கு நீங்க மாசம் 15,000 ரூபாய் தான் சம்பாதிக்கீங்கன்னு வச்சுக்கிடுங்க. நீங்க சம்பாதிக்கிறது 15,000 தான் ஊர்ல எல்லாருக்கும் தெரியுதுன்னு வச்சுக்கிடுங்க. வாழ்க்கையில எல்லாருக்கும் பிரச்சனை வர மாதிரி திடீர்னு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு எதிராக பிரச்சனை பண்ணதவங்க கிட்ட ஊர்ல இருக்கிற 4 பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எல்லாம் அவனே மாசம் 15,000 ரூபாய் தான் சம்பாதிக்கான், அவன்கிட்ட போய் எதுக்குல கெஞ்சிட்டு கிடக்க, இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸா அவன்கிட்ட பேச, அவன் கண்டிப்பா பயந்துருவான், அவன்கிட்ட சரணடைஞ்சிருவான். ஏன்னா அவன்கிட்ட துட்டு கிடையாது. அதனால நீ தைரியமா பண்ணுன்னு ஊர்ல இருக்க 4 பேர் கண்டிப்பா அவன்கிட்ட சொல்லுவாங்க. சரி, கம்மியா சம்பாதிக்கன்னு சொல்ல போய் தானே இப்படி பிரச்சனை வருது. நான் அதிகமா சம்பாதிக்கிற மாதிரி பொய்யா எல்லார்ட்டையும் சொல்லி வச்சா, இல்ல நீங்க உண்மையிலே மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கீங்கன்னு வச்சுக்கிடுங்க. நீங்க சம்பாதிக்கிறது ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்னு வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை வரலாம்னா, முதல்ல ஒருத்தன் உங்ககிட்ட வந்து அவனுடைய கஷ்டத்தை எல்லாத்தையும் சொல்லி, அண்ணே ஒரு 10,000 ரூபாய் மட்டும் தாங்கனே, அடுத்த மாசம் திருப்பி தந்துடுறதுன்னு கெஞ்சி கேட்பான். உடனே நீங்களும் நம்மகிட்ட பணம் சும்மா தானே இருக்கு, இந்த பணத்தை அவன்கிட்ட கொடுத்தா அவனுக்காவது பிரயோஜனப்படுமே, எப்படியும் அடுத்த மாசம் தந்துட போறான்னு நினைச்சு நீங்க அவன்கிட்ட கொடுத்துருவீங்க. மாசம் ஒன்னாவும் ரெண்டாவும் அவன் பணத்தை உங்களுக்கு திருப்பி தரமாட்டான். திரும்ப 2 மாசம் கழிச்சு மறுபடியும் உங்க வீட்டுக்கு வருவான். என்ன மறுபடியும் கஷ்டமா இருக்கு, ஒரு 5,000 ரூபாய் கொடுங்கனேன்னு கேட்பான். நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே 10,000 ரூபாய் கொடுத்தோம், அதுக்கே இன்னும் விட தெரியல, திரும்ப 5,000 ரூபாய் கொடுத்தா இவன் எப்படி தரப்போறான் அப்படின்னு நினைச்சு நீங்க இல்லைன்னு சொல்லிடுவீங்க. இப்போ உங்ககிட்ட 10,000 ரூபாய் கடன் வாங்கினவன் 4 டீ கடையில உட்காந்துக்கிட்டு என்ன பேசுவான் தெரியுமா? மாப்பிள அந்த பார்ட்டி மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கன்னு ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு அலைதானே, அவன் பணம் எப்படி சம்பாதிக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? எல்லாம் அப்படித்தான் சம்பாதிக்கான் அப்படின்னு ஊருக்குள்ள உங்களை பற்றி எவ்வளவு இழிவா பேச முடியுமோ பேசி பொருளியை கிளப்பி விட்டுருவாங்க. இதற்கான சிறந்த தீர்வு என்னன்னா, நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறத உங்க குடும்பத்துக்கு மட்டும் சொல்லிட்டு மற்றவங்களுக்கு சொல்லாம இருந்தாலே போதும், பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அடுத்ததா உங்க குடும்ப பிரச்சனையை கண்டிப்பா யார்கிட்டையும் பகிராதீங்க. இந்த மாதிரி குடும்ப பிரச்சனையை மத்தவங்ககிட்ட பகிர்ந்ததுனால பல குடும்பங்கள் நாசமா போயிருக்கு. இப்ப உதாரணத்துக்கு உங்க அப்பாவுக்கும் உங்களுக்கு, அல்லது உங்க தங்கச்சிக்கும் உங்களுக்கும், அல்லது உங்க அண்ணனுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்ததுன்னு வச்சுக்கிடுங்க. நீங்க யதார்த்தமா உங்க கஷ்டத்தை பகிர்ந்ததா நினைச்சு உங்க குடும்பத்துக்கு சம்பந்தப்படாத மூணாவது நபர்கிட்ட உங்க பிரச்சனையை சொல்லியிருப்பீங்க. அந்த நபர் உங்க பிரச்சனையை இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவாரு, அவர் இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவாரு, அப்படியே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். இப்ப கொஞ்சம் வருஷம் கழிச்சு உங்க அப்பா கூட இருந்த பிரச்சனையோ, உங்க அண்ணன் கூட இருந்த பிரச்சனையோ, உங்க தங்கச்சி கூட இருந்த பிரச்சனையோ சரியா போயிருது. ஏன்னா ஒரே ரத்தம்னாலே பிரச்சனை வரும், கொஞ்ச நாளையில அந்த பிரச்சனையும் சரியாயிரும். இதுதான் உலக வழக்கு. அதே மாதிரி உங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையும் சரியாயிட்டுன்னு வச்சுக்கிடுங்க. இப்ப ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு உங்க தங்கச்சி போறாங்கன்னு வச்சுக்கிடுங்க. அங்க உங்க தங்கச்சிய ஏ இவ அப்படி செஞ்சவா இப்படி செஞ்சவான்னு சொல்லி உங்க தங்கச்சியை மதிக்க மாட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்க குடும்ப பிரச்சனையை வெளியில பகிர்ந்ததுனாலதான். அதனால ஒண்ணு மட்டும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிடுங்க, குடும்பம்னா கண்டிப்பா பிரச்சனை வரும், அதே மாதிரி அந்த பிரச்சனையும் கண்டிப்பா சரியாயிரும். அதனால இந்த பிரச்சனை இருக்கிற காலத்துல மூணாவது மனிதர்கிட்ட நீங்க எந்த விஷயத்தையும் பகிராதீங்க. அடுத்து மூன்றாவதா உங்க கடந்த கால வாழ்க்கைய கண்டிப்பா யாருக்கிட்டையும் பகிராதீங்க. இப்ப உதாரணத்துக்கு உங்களுக்கு வயசு இப்ப 31 ஆகுதுன்னு வச்சுக்கிடுங்க. இப்ப உங்க 31வது வயசுல உங்களை ஒருத்தர் சந்திக்காருன்னு வச்சுக்கிடுங்க. அவர் உங்ககிட்ட எவ்வளவுதான் நெருக்கமா பழகினாலும் சரி, கடந்த 30 வருஷத்துல உங்க வாழ்க்கையில நடந்த பிரச்சனையை அவர்கிட்ட சொல்லாதீங்க. அது நல்லதா இருந்தாலும் சொல்லாதீங்க, கெட்டதா இருந்தாலும் சொல்லாதீங்க. இப்ப உதாரணத்துக்கு ஊர்ல எங்க குடும்பம் தான் பெரிய குடும்பம், ஆனா இப்ப நாங்க இப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்னு அவர்கிட்ட நீங்க சொல்லுவீங்கன்னு வச்சுக்கிடுங்க. நீங்க அவர்கிட்ட யதார்த்தமா சொல்லியிருப்பீங்க. ஆனா அவர் மைண்ட்ல அவர் என்ன நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, அப்படி பணக்காரனா இருந்தவன் இன்னைக்கு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்னா கண்டிப்பா இவன் ஏதோ ஒரு தில்லாலங்கடி வேலை பண்ணியிருக்கான், அதனாலதான் கடவுள் இவனுக்கு இப்படி தண்டனை கொடுத்திருக்காரு அப்படின்னு கூட அவன் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க உங்க கடந்த கால வாழ்க்கையை பகிராம இருக்கதே சால சிறந்தது. உங்க வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. சிம்பிளா சொல்லணும்னா உங்களுடைய பர்சனல் லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யார்கிட்டையும் பகிராம இருந்தாலே போதும், உங்க வாழ்க்கையில வரக்கூடிய பல பிரச்சனைகளை நீங்க தவிர்க்கலாம்.